விஜயா ரோகிணிய கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளுறாங்க. உன்னால என் பையன் அடுத்த பொம்பளை கிட்ட அசிங்கப்பட்டு நிக்கிறான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். முத்து வீட்டுல இருக்க நேரமா பார்த்து மனோஜோட ஃப்ரெண்டு அந்த மொட்டை வீட்டுக்கு தேடி வராரு. முத்து உடனே, அட வாங்க வாங்க, என்ன இந்த பக்கம்? இல்லப்பா, எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க, நான் அன்னைக்கு அப்படி செஞ்சிருக்க கூடாது. மனோஜ் எப்படி இருக்கிறான் அப்படின்னு உண்மையான அக்கறையோட விசாரிக்க வந்திருக்காரு மனோஜோட ஃப்ரெண்டு. முத்து உடனே, என்ன ஆச்சு அன்னைக்கு, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, ஏன் மனோஜ் ஒன்னும் சொல்லலையா? அவன் உடம்பெல்லாம் அடிபட்டு வந்தானே. ஆமா அடிபட்டு வந்தேன், ஆனா என்ன ஆச்சு? அவன் சொன்னது இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க அப்படின்னு முத்து கேக்குறாங்க. அது இல்ல, அவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அவன் கடையில வேலை பார்த்தா அந்த ராஜா ராணி பிரச்சனை பண்றாங்கன்னு சொல்லிட்டு என் கிட்ட உதவி கேட்டான். நான் ஒரு ஐடியா சொன்னேன், ஆனா அது ஃபிளாப் ஆயிடுச்சு. ஊர் ஜனமே வந்து மனோஜ விளக்க மாத்தால அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த மொட்டை சொன்ன உடனேயே வீட்டுல இருக்க அத்தனை பேரும் ஆச்சரியமா பாக்குறதோட விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. டேய் மனோஜ், என்னடா விளக்க மாத்தால அடி வாங்கிட்டு இங்க வந்து பெரிய ஹீரோ மாதிரி நான் காப்பாத்தினாக்கும் நான் சண்டை போட்டனாக்கும் என்ன நான் பில்டப் பண்ண அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா பத்திரமா வீடு வந்துட்டியா அப்படின்னு மனோஜ பார்த்து அவர் ஃப்ரெண்டு கேக்குறாரு. டேய் டேய் ஃப்ரெண்டா நீ எல்லாம் ஒரு பிரச்சனை வந்தோன்னா விட்டுட்டு ஓடி போயிட்ட, என்னடா ஐடியா கொடுத்த அப்படின்னு மனோஜ் புலம்புறான். அந்த நேரம்னு பார்த்து ராஜா ராணி வீட்டுக்கு வராங்க. ஏய் ஏய், நீ எதுக்கு இங்க வீட்டுக்கு வந்திருக்க? அதான் அடிக்கிறதெல்லாம் அங்கேயே அடிச்சு முடிச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லி மனோஜ் பேசிட்டு பயந்துகிட்டு விஜயா பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ராஜாவும் ராணியும், என்ன சார் செய்யறதெல்லாம் செஞ்சுபிட்டு இங்க வந்து உங்க அம்மா பின்னாடி ஒளியறீங்களா அப்படின்னு சொல்லி ராணி கேக்குறாங்க. ஏய் என்ன செஞ்சேன் நானு அப்படின்னு மனோஜ் கேக்கும்போது அந்த ராஜா சொல்றாரு, என்ன சார் என் பொண்டாட்டி தனியா இருக்கும்போது அவகிட்ட வந்து அத்து மீறி தப்பா நடந்திருக்கீங்க, இத ஊர்ல இருக்க அத்தனை பொம்பளைகளும் பாத்துருக்குறாங்க, அவங்களே போதும் ஆதாரத்துக்கு. நான் நேரா இப்பவே என் பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேன், அவங்க சொல்லுவாங்க நீங்க தான் என் பொண்டாட்டிட்ட தப்பா நடந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அப்படின்னு ராஜா பேசுறான். ஏய் எதுவுமே நடக்கல, நான் போய் அந்த வீடியோவை மட்டும் கொடுத்துருமான்னு தான் அப்படிதான் சொல்லி கேட்டேன், அதுக்குள்ள இந்த பொண்ணு கத்தி ஊரை கூட்டிருச்சு அப்படின்னு மனோஜ் சொல்றான். அதெல்லாம் கிடையாது, நீங்க என் வீட்டுக்குள்ளதான் வந்தீங்க, நீங்க என்கிட்ட தப்பா தான் நடந்துகிட்டீங்க அப்படின்னு அந்த ராணியும் சொல்றாங்க. முத்து இதை பாக்குறாங்க. சரி இப்ப என்னம்மா செய்யணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேக்குறாரு. அதெல்லாம் முடியாதுங்க, என் பொண்டாட்டிக்கு பெரிய அவமானம் ஆயிடுச்சு, அதுக்கு ஈடு கட்டுற மாதிரி இந்த வீட்டை மொத்தத்தையும் என் பொண்டாட்டி பேர்ல எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ராஜா ராணி வீட்டுக்கு செக் வைக்கிறாங்க. விஜயா, மனோஜ், அண்ணாமலை, முத்து எல்லாரும் ஆடி போயிட்டாங்க. விஜயா உடனே, என்னது வீட்டை எழுதி தரணுமா? ஏய் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இது எங்க அப்பா எனக்காக கொடுத்த வீடு அப்படின்னு விஜயா சொல்றாங்க. அதெல்லாம் முடியாது, நான் அந்த வீட்டுல இருந்ததுனால தானே உங்க பையன் மாதிரி ஒரு ஆளு வீட்டுக்குள்ள நுழைஞ்சு என்கிட்ட தப்பா நடந்துகிட்டாரு. நானும் பாதுகாப்பா இந்த மாதிரி ஒரு பெரிய வீட்டுல இருந்திருந்தா என்னை யாராவது அப்படி நடந்துக்கணும்னு நினைச்சிருப்பாங்களா? அதெல்லாம் முடியாது, எங்களுக்கு இந்த வீடு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த ராணி புடிவாதம் பண்றாங்க. தரையிலே உட்கார்ந்துகிட்டு தர்ணா பண்றாங்க. நாங்க இந்த வீட்டை விட்டு போக மாட்டோம், நீங்க யார வேணாலும் கூட்டிட்டு வாங்க, இல்லன்னா நான் நேரா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், இந்த ஆளை தூக்கி உள்ள வைப்பேன், நஷ்ட ஈடா மொத்த பணமும் கேட்டு வாங்குவேன் அப்படின்னு ராணி வேற பேசுறாங்க. அண்ணாமலை, ஏய் என்னம்மா பிரச்சனைனா பிரச்சனையை தீக்கிறதுக்கான சொல்யூஷனை தேடணும், நீ நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே, எதுக்குமா இங்க வந்து உட்கார்ந்து தர்ணா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. முத்து உடனே வந்து, பா சும்மா இருப்பா, அந்த பொண்ணு பண்றது கரெக்ட் தான், மா நீ கரெக்டா தாமா செய்யற, இந்த குடும்பம் என்னுடையது, இது எங்க அம்மாவோட வீடு தான், இவன் என்னோட அண்ணன் தான், இருந்தாலும் அவன் பண்ணுனது தப்பு, நீ செய்யறது கரெக்டுமா, கேளுமா, கண்டிப்பா கேளு, மனோஜ் செஞ்சது மிகப்பெரிய தப்புமா அப்படின்னு முத்து பேசுறாங்க. உடனே அண்ணாமலை, டே முத்து என்னடா நீயே ஐடியா எடுத்து கொடுப்ப போல இருக்கு அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. அப்புறம் என்னப்பா, மனோஜ் செஞ்சது தப்பு இல்ல, தனியா இருக்கிற பொம்பளை பிள்ளை வீட்டுக்கு போய் பேசினாலே தப்பு, அதுலயும் அவன் தப்பா நடந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி முத்து சொல்லும் போது விஜயா கேக்குறாங்க, டேய் அவன் உன்னோட அண்ணன், அவன் மேல நீயே குறை சொல்லிட்டு இருக்க, என் புள்ள அப்படிலாம் செஞ்சிருக்க மாட்டான், அவனே பாவம் பயந்தாங்கோலி, அவன் அப்படிலாம் செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு விஜயா பேசுறாங்க. முத்து உடனே, ஆமா உங்க பையன் செய்யறதெல்லாம் உங்களுக்கு தான் சரியா போடும், இல்ல இல்ல அந்த பொண்ணு கேக்குற மாதிரி வீட்டை எழுதி கொடுத்துருங்க. மா நீ ஏமா அதெல்லாம் கேட்டுட்டு இருக்க, நான் உனக்கு ஒரு ஈஸியான வழி சொல்லட்டுமா? இந்த மனோஜ் உன் வாழ்க்கையை கெடுத்து விட்டான், அதானே உன் குற்றச்சாட்டு. பேசாம மனோஜ் அந்த பொண்ணு கழுத்துல தாலியை கட்டட்டும், அப்ப நீ மனோஜுக்கு பொண்டாட்டி ஆயிடுவ, இந்த வீடு ஆட்டோமேட்டிக்கா உனக்கே சொந்தமாயிடுமே. நீ எதுக்குமா எங்க அம்மா கிட்ட போராடிக்கிட்டு இருக்கணும்? இவன் ஒப்புக்கு சப்பானியா இந்த வீட்டுல இருக்கான், நீ இந்த வீட்டுல ராணி மாதிரி இருக்கலாம், உன் பேரே வேற ராணி அப்படின்னு முத்து சொல்றாங்க. உடனே மனோஜ், டேய் முத்து, நான் ரோஹிணிக்கெல்லாம் துரோகம் பண்ண மாட்டேன், எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. இருக்கட்டும், கல்யாணம் ஆயிடுச்சுல, வீட்டுல பொண்டாட்டி இருக்குல்ல, அப்புறம் எதுக்குடா அடுத்த வீட்டு பொண்ணை தேடி போனேன்? இப்ப நீ ஒண்ணும் பண்ண முடியாது, தாலி கட்டி ஆகணும், மீனா மஞ்சக்கயிறு ரெடி பண்ணு அப்படின்னு முத்து சொல்றாரு. உடனே ராஜா ராணி, சார் சார் அதெல்லாம் வேணாம் சார், எனக்கு நஷ்ட ஈடு பணம் மட்டும் கொடுங்க போதும், தாலியெல்லாம் கட்ட வேணாம். ஆமா சார், எனக்கும் ராணிக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, என் பொண்டாட்டி தான் ராணி, அது எப்படி சார் நான் விட்டு கொடுக்க முடியும்? எப்பா எப்பா என்னப்பா பிரச்சனைக்கு சொல்யூஷன் நான் தான் ஈஸியா சொல்லியிருக்கேன், உனக்கு இந்த வீடு வேணும்ல, மனோஜ் கையால தாலி கட்டிக்கட்டும் உன் பொண்டாட்டி, அப்பனா இந்த வீடு உனக்கே சொந்தமாயிடும். ஒரு ஆப்ஷன் தரேன், உன் பொண்டாட்டியோட சேர்ந்து நீ அதே வீட்டுல தங்கிக்கோ அப்படின்னு முத்து சொல்றாரு. இருக்கிற எல்லாரும் முழிக்கிறாங்க. மீனா தாலி ரெடியா? மனோஜ் கையில கொடு. பார்லர்மா தாலி வாங்கி மனோஜ் கையில கொடு அப்படின்னு முத்து சொல்றாரு. உடனே ரோஹிணி, முத்து என்ன பேசுறீங்க, பைத்தியம் பிடிச்சிச்சா உங்களுக்கு? லீகலா இந்த கல்யாணம் செல்லுபடி ஆகாது, நான் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இருக்கேன் அப்படின்னு ரோகிணி சொல்லும் போது, அதெல்லாம் செல்லுபடி ஆகும் பார்லருமா, சும்மா இரு, டே மனோஜ் தலையை கட்டுறா அப்படின்னு முத்து அதட்டுறாரு. மனோஜ் தாலியை வாங்கிக்கிட்டு நடுங்கிக்கிட்டே ராணி பக்கத்துல போறான். சார் சார் இதெல்லாம் ஒன்னும் ஒத்து வராது, நீங்க பணத்தை கொடுங்க, இல்லாட்டி இந்த வீட்டை கொடுங்க, எனக்கு அது ஒண்ணுதான் வேணுமே தவிர தாலிலாம் கட்டிக்க முடியாது, இவரை யாரு கல்யாணம் பண்ணிப்பா, இந்த ஆள் சரியான லூசு அப்படின்னு ராணி சொல்றாங்க. உடனே ரோஹிணியும் மனோஜும் ஆ அப்படின்னு அதிர்ச்சியில கேக்குறாங்க. அதெல்லாம் எனக்கெல்லாம் கல்யாணம் வேணாம், பணத்தை கொடுங்க அப்படின்னு கேக்கும்போது, எதுக்குமா பணம் கொடுக்கணும், இவன் தான் உன்னை கெடுத்தான், இவன் தாலிய கட்டட்டும் அப்படின்னு முத்து இதுல புடிவாதமா இருக்காரு. நீ தாலிய கட்டிக்கோ, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா கூட இதத்தான் தீர்ப்பா சொல்லுவாங்க, இல்லனா வா நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறேன், அங்க வச்சு தாலிய கட்டிடுவோம் அப்படின்னு முத்து சொல்லும்போது, இல்ல இல்ல எனக்கு தாலிலாம் கட்ட வேணாம் அப்படின்னா இவன் உன்னை கெடுத்தானா கெடுக்கலையா உண்மையை சொல்லு அப்படின்னு முத்து கிடுக்கு பிடி பிடிக்கிறாரு. அது வந்து இல்லைங்க சார், அவர் ஒன்னும் என்ன கெடுக்கல, அவரை நாங்க மிரட்டி பணம் வாங்கினோம், அதுக்கான வீடியோவை கேட்டுதான் வந்தாரு. அப்புறம் எதுக்கு போய் சொன்ன? இல்லைங்க சார், எங்களுக்கு வேலையும் இல்ல, காசு பணமும் இல்ல, எங்க பொழப்பு ஓட வேணாமா, அதுக்காக தான் இவங்களை மிரட்டி பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுவும் போக இவங்க கொடுக்கலாம் சார், இவங்க ஷோரூம்ல இருக்க பணத்தை இந்த லேடியே பணத்தை திருடிடுறாங்க, பணத்தை காணோன்னு எங்க மேல பழி போட்டு எங்க கிட்ட பணத்தை கேக்குறாங்க, அப்புறம் நாங்க என்ன பண்றது சார், அதனாலதான் ஒரு வக்கீல கூட்டிக்கிட்டு வந்தோம், எங்களுக்கும் பணம் வேணும்ல அப்படின்னு ராஜா ராணி சொன்ன உடனேயே, என்னது ஷோரூம்ல இருக்க பணத்தை ரோஹிணி திருடினாளா அப்படின்னு விஜயா வர்றாங்க. ஆமா மேடம், இவங்க தான் அந்த லாக்கர்ல இருந்து 3 லட்சம் ரூபாயை எடுத்தாங்க, இவங்களே பணத்தை எடுத்துக்கிட்டு பழிய தூக்கி எங்க மேல போடுறாங்க, அத பாத்துக்கிட்டு சும்மா இருக்க நாங்க என்ன லூசுகளா? இந்த மனோஜ் தான் லூசு, பொண்டாட்டிய எதிர்த்து நிக்கவும் தெரியாது, பொண்டாட்டி பொய் சொல்லி ஏமாத்துறத கண்டுபிடிக்கவும் தெரியாது, இந்த மேடம் இந்த மனோஜ் சார நல்லா ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி இந்த ராணி சொன்ன உடனே முத்து அட்ரஸக்க சின்ன மீனுக்கு தூண்டில் போட்டா பெரிய மீன் வந்து மாட்டுது, பார்லருமா தொக்கா மாட்டிக்கிட்டியா? இந்த பிரச்சனைக்கு முழுக்க முழுக்க காரணமே ஷோரூம்ல இருந்து காணாம போனா அந்த 3 லட்சம் ரூபாய் தான். அந்த பணத்தை கண்டுபிடிச்சா இந்த பிரச்சனை தீந்துரும் நான் யோசிச்சேன். எனக்கு என்னமோ உண்மையிலதான் சந்தேகமா இருந்துச்சு ஆரம்பத்துல இருந்தேன். அன்னைக்கே அம்மாவும் சொன்னாங்க உண்மையிலதான் சந்தேகமா இருக்குன்னு. அது எப்படி பார்லருமா சொந்த கடையில திருடுற அளவுக்கு போற அப்படின்னு முத்து கேக்குறாங்க. மனோஜ் ஓங்கி ஒரு அறை விடுறாரு ரோகிணிக்கு. விஜயா ரோகிணிய கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளுறாங்க. உன்னால என் பையன் அடுத்த பொம்பளை கிட்ட அசிங்கப்பட்டு நிக்கிறான், ஒண்ணுமில்லாதவ வந்து என்னை கெடுத்துட்டான்னு சொல்லி பழி போடுறா, அதையும் பாத்துக்கிட்டு நீ சும்மா நிக்கிற, பணத்தையும் திருடி இருக்க, அப்படி என்னடி உனக்கு தேவை 3 லட்ச ரூபாயை எடுத்து என்ன பண்ணுன? என் பையன் கஷ்டப்படுறத பாத்துக்கிட்டு நீ சந்தோஷப்பட்டுட்டு இருக்கியா? உன் திட்டம் தான் என்ன அப்படின்னு விஜயா ரோகிணியா வெளுத்து வாங்குறாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.